தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. அதாவது வந்து எப்பவுமே சொல்கிற மாதிரி உங்களால் முடிஞ்சால் எந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ண தேவையில்ல, முடிஞ்சால் வந்து ஒரு Subscribe பட்டனை ஒண்டி தட்டி விடுங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். இல்லைன்னா ஒரு லைக்கை போடுங்க. ஏன்னா வந்து நான் வந்து பர்சனலாக நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து என்னோட ஆசைக்காக தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் என்னோடய ஃபேமிலி இருக்காங்க, அவங்க வந்து யூஎஸில் இருக்காங்க. நான் ஒண்டி இது வந்து என்னோட ஆசைக்காக பண்ணிகிட்ருக்கேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து பண்ணுங்க. இன்னைக்கு என்ன அப்படின்னும் போது பிரச்சாரம் வந்து தமிழ்நாட்டில் வந்து களை கட்டிட்டு உட்காந்துருக்கேன். பயங்கரமான பிரச்சாரம், சூடு பிடித்த பிரச்சாரம், எல்லா சைட்லேருந்தும் வந்து சாதாரணமாக கிடையாது, எக்ஸலண்ட்டாக போயிட்டுருக்கு. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. நம்ம எப்பவுமே சொன்னோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்படின்னும் போது போன வாட்டி நான் சொன்னேன், நான் திமுகவோட பிரச்சாரம் வந்து டாப்பில் இருக்கு. அப்புறம் வந்து நம்மளோட பாஜக அண்ணாமலையோட பிரச்சாரம், சாரி ஃபர்ஸ்ட் வந்து நாம் தமிழர், அதுக்கப்புறம் அண்ணாமலை, அதுக்கப்புறம் வந்து திமுக, அதுக்கப்புறம் வந்து அதிமுக அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லியிருந்தேன். சாரி, அந்த நம்பர் வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்ற ஒரு நம்பர் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா நாலு கட்சிகள் தானே வந்து பிரதானமாக இன்னைக்கு வந்து ரொம்ப போயிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது பார்க்கும்போது இன்னைக்கு இன்னைக்கு அதை நான் சொன்னேன். எப்பவுமே நான் ஒன்னே ஒன்று சொல்றது அப்படின்னா வந்து பிரச்சாரங்கள் அப்படின்னும் போது எப்பவுமே வந்து எவ்ரிடே மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு யாரு பிரச்சாரத்துல வந்து மிக வலிமையா இருக்கா அப்படின்னா ஃபோர்த் லெவல்ல இருக்கிற அதிமுக இன்னைக்கு நம்பர் ஒன்ல வந்திருக்குன்றது வந்து உங்களால் நம்ப முடியுதா? எங்களோட நம்பர்ஸ் அதுதான் சொல்லுது. Again it is not my speculative thing. அதை வந்து நீங்க வந்து நல்லா கவனிச்சுக்கணும். எல்லாருமே வந்து சொல்லுவாங்க இது கணேஷோட நிறைய கமெண்ட்ஸ், நான் எல்லா கமெண்ட்ஸையும் நான் படிப்பேன் நான், ஓகேங்களா? ஸோ அது இது கணேஷோட கருத்தா, இது வந்து One Voice Tamil வந்து அவங்களா வந்து ஸ்பெகுலேட் பண்றாங்க கிடையாது. இது வந்து நான் ஸ்பெகுலேட் பண்ணது கிடையாது அப்படின்ற மாதிரி தான். நான் வந்து I am I am a member who can crunch numbers and I make sense out of it, ஓகேயா? அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து யாரு பிரச்சார வலிமை வந்து ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா வந்து எடப்பாடியோட பிரச்சார வலிமை வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப உண்மையாவே ரொம்ப வந்து டாப் லெவல்ல இருக்கு. இதை வந்து மக்கள்கிட்ட சொன்னா அதை வந்து யாருமே நம்ப மாற்ற மாட்டேங்கிறாங்க இங்க இருக்கிறவங்க. ஆனால் அதுதான் வந்து உண்மை. ரொம்ப வந்து அவர் வந்து எக்ஸலண்டா வந்து என்ன பேசணுமோ அதே வந்து வீடியோ லெவல் மூலமா அவர் வந்து வித்தியாசமா வந்து இன்னைக்கு வந்து எடுத்துட்டு போயிருக்கிறார். அதாவது வந்து udhayanidhi stalin என்ன போன வாட்டி பேசினாரோ, உங்களுக்கு மானம் இருக்கா, மரியாதை இருக்கா, உங்களுக்கு திராணி இருக்கா அப்படின்னு கேட்ட ஒரு நியூஸையே இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு அப்படின்னா, அதை வந்து வீடியோல போட்டு காமிச்சு திருப்பியும் அதே கொஸ்டினை வந்து இன்னைக்கு வந்து udhayanidhi stalin வந்து கேட்கிறாரு. உங்களுக்கு மானம் இருக்கா, மரியாதை இருக்கா, திராணி இருக்கா அப்படின்னு வந்து கேட்கிறாரு. உண்மையாவே that is an excellent way of thinking. In fact வந்து இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல, இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து பண்ணிட்டாரு அப்படின்னும் போது இது வந்து அதுவே வந்து அப்படியே ஒரு ஒரு மாற்று கருத்தா வந்து போகும் அப்படின்றது தான் வந்து என்னோட தாழ்மையான கருத்து. பட் இன்னைக்கு வந்து அந்த பிரச்சாரம் வந்து எடுபடுது அப்படின்னு வந்து வந்து நம்ம சொல்லணும். அவரோட பிரச்சார வலிமைக்கு ஒரு ஒரு சல்யூட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனால் ஆனால் திருப்பியும் இதுல ஒரு கொஸ்டின் என்ன, ஒரு பேக் ஃபயர் என்ன அப்படின்னும் போது, அவரோட பிரச்சார வலிமை வந்து எக்ஸலண்டா இருந்தாலுமே அந்த ஓட்டுகள் யாருக்கு போகுது அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? இப்போ ஒருத்தர் வந்து எக்ஸல் நல்லா வந்து பிரச்சாரம் பண்றாரு, சூப்பரா பிரச்சாரம் பண்றாரு, அவர் கட்சிக்காக பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னும் போது அவரோட எதிர்கட்சிகள் யாரு? அதை வந்து அவர் டிட்டர்மின் பண்ணல அப்படின்னு தான் வந்து நினைக்கிறேன் நான். அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு அவரோட பிரச்சாரம் எடுபட்டாலுமே அது வந்து ஓகே, எனக்கு வந்து பிடிச்சிருக்கு, எடப்பாடியார் பேசுறாரு, ரொம்ப நல்லா பேசுறாரு, ஓகே, நான் அவருக்கு வந்து ஓட்டு போடணுமா அப்படின்னு கேட்டேன்னா யாருமே வந்து அது வந்து அதுக்கு வந்து அவங்க வந்து ரெடி இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு அன்பார்ச்சுனேட்லி. ஏன்னா யாருக்கு ஓட்டு போடுவாங்க அவங்க? ஏன்னா வந்து ஒண்ணு ஆன்டி, அவர் வந்து பேசுறது எல்லாமே dmk க்கு எகெயின்ஸ்டா இல்லையா? dmk எகெயின்ஸ்டா. அப்ப ஆன்டி dmk யாரு அப்படின்னும் போது வந்து பார்த்தா அது வந்து admk வே கிடையாது. அப்ப அது bjp தானே போகும். நீங்க அதை வந்து ஏன் வந்து அவர் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்றது தான் வந்து எனக்கு புரியல. அதுக்காக வந்து நீங்க bjp யோட இருங்கன்னு நான் சொல்ல வரல. அப்ப bjp நீங்க திட்டணுமா இல்லையா? நீங்க bjp யை திட்டாம எப்படி அந்த ஓட்டுகள் உங்களுக்கு வரும்? இதுதான் வந்து என்னோட கொஸ்டின். அது வந்து bjp யோட bjp நீங்க திட்டணுமா இல்லையா? ஒரு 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 அதாவது வந்து இன்னைக்கு வந்து எடப்பாடியார் வந்து பேசுறாரு, ஓகே, ரொம்ப சூப்பரா இருக்கு, எக்ஸலண்டா பேசுறாரு, ஓகே. எடப்பாடியாரோட பேச்சு கேட்டுக்கிறவங்க வந்து என்ன சொல்றாங்க? சரி ஓகே, dmk வந்து அந்த அளவுக்கு திட்டுறாரு, எக்ஸலண்ட், சூப்பர், நல்லா வந்து ஒரு பிரச்சார வலிமையோட பேசுறாரு. ஆனால் சரி ஓகே, அப்ப யாருக்கு ஓட்டு போட சொல்றாரு? தனக்கு ஓட்டு போட சொல்றாரா? இது வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன். அப்ப நாடாளுமன்ற எலெக்ஷன்ல அவர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அவருக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க வந்து யாரு? பாஜக. பாஜக ஏன் திட்ட மாட்டேன்றாரு?
என்னப்பா இது? என்ன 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 சொல்ல வருது அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் வந்து ஓகே. அவரோட அதாவது வந்து அவரோட அந்த பிரச்சாரத்தோட இது வந்து dmk க்கு மோசமா போகுது. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, dmk க்கு மோசமா போகுது. அது வந்து பாஜகவுக்கு வலிமையை சேர்க்குது. அதுதான். அதனால தான் வந்து ஒருவேளை வந்து அதிமுக வந்து டிஎம் பாஜகவோட பி டீம்னு சொல்றாங்களா இல்லையா அப்படின்லாம் வந்து எனக்கு சொல்ல தெரியல. பட் இருந்தாலும் வந்து அவர் பேசுற அந்த பேச்சு வந்து நல்லா எடுபடுது மக்கள்கிட்ட. அதுல மாற்று கருத்து கிடையாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல இதே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணார்னா dmk வீழ்த்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பட் இன்னைக்கு இன்னைக்கு கஷ்டப்பட போறது யாரு அப்படின்னா வந்து அதிமுக தான். ஏன்னா அவர் வந்து பாஜகவை தான் வளர்த்து விடுறாரு. கோபப்படுற வந்து கோபப்படுற dmk அதிருப்தியாளர்கள் இன்னைக்கு பாஜக நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அதிமுகல இருக்கிற எடப்பாடியார் பாஜக பேச மாட்டேன்றார். இது நம்பர் ஒன் பாயிண்ட். ரெண்டாவது யாரு சூப்பரா பேசுறாருன்னா வந்து அண்ணாமலை தான். அண்ணாமலை வந்து பாஜகவும் திட்டுறாரு, சாரி அண்ணாமலை வந்து அதிமுகவும் திட்டுறாரு, திமுகவும் திட்டுறாரு. திமுகவை இன்ஃபேக்ட் வந்து ரொம்ப கடுமையாக சாடுறாரு. அதில் வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். நான் வந்து எல்லா நேரங்களிலும் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி ஏப்ரல் ஃபோர்டீன்த் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து ஏதோ ஒரு dmk ஃபைல்ஸை வந்து திறக்க போகிறாரு. In fact ten percentage of the G D P வரைக்கும் ஒரு பத்து பேர்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அவர் பேசுகிறாரு. அது எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா வந்து மக்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பொருட்டா எடுத்துக்கிறாங்களா இல்லையான்றது வந்து எனக்கு தெரியல. dmk ஃபைல்ஸ் ஒன் வந்துச்சு, dmk ஃபைல்ஸ் டூ வந்துச்சு. இன்னைக்கு வந்து dmk ஃபைல்ஸ் த்ரீயும் வரலாம். அவர் வந்து அதை த்ரீ எம்கே ஃபைல்ஸ் த்ரீன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து மக்கள் கிட்ட வந்து எடுபடுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெ- எனக்கு சொல்ல தெரியல. உண்மையாகவே சொல்ல தெரியலன்றதை விட அது வந்து பெ பெருசாக வந்து எடுபடலை அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. மக்கள் வந்து அந்த வந்து எப்பவுமே வந்து ஆளுங்கட்சி இருக்கிறவங்க எதிர்கட்சியை ப பார்த்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. எதிர்கட்சியாக இருக்கிறவங்க அதை ஆளுங்கட்சியை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு பெரிய ஒரு உணர்ச்சி வசப்படுற அளவுக்கு இருக்கா விஷயங்கள் இருக்கா அப்படின்னு வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து தெரில. அதனால வந்து பாஜக வந்து ரெண்டாவது பொசிஷனை வந்து அப்படியே தான் தக்க வச்சுட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற ஃபஸ்ட்டு இருக்கிற வந்து நாம் தமிழர் கட்சி இப்போ மூணாவது இடத்துக்கு வந்துருச்சு அன்ஃபார்ச்சுனேட்லி. <laughs> நம்ம இதுதான் கள நிலவரம் இல்லையா? மாற நேரத்துக்கு நேரம் மாறுற கல கள நிலவரங்களை நம்ம வந்து பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சி சோபிச்சு போயிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லாக போயிட்டுருக்கு. எப்பவுமே வந்து ஒரு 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 நல்ல ஒரு கட்டமைப்போடு இருக்கிற நாம் தமிழர் வந்து இந்த வாட்டி கொஞ்சம் டவுன் ஆகிட்டு தான் இருக்கிறாங்க. அகெயின் இது என்னோட நம்பர்ஸ் கிடையாது. திருப்பி திருப்பி ஏன் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா மக்கள் நினைப்பாங்க இது இது கணேஷோட கருத்தா இருக்கு அப்படின்ற மாதிரி. கணேஷோட கருத்து கிடையாது, கணேஷ் ஓட செஃபாலஜிஸ்டோட கருத்து. என்னோட ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸுக்கு அவங்க ஆன்சர் பண்றாங்க, அவ்வளோதான். அவங்க வந்து ஏற்கனவே நூறு பேர்கிட்ட வந்து நூறு கன்சல்டன்சி மூலமாக அவங்க தனியாக பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் நாமளும் சொல்லி நம்ம நம்மளோட என்னோட கொஸ்டின்ஸ் ஒண்டி நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னும் போது எனக்கு வந்த கருத்துக்கள் எப்படி எப்படி இருக்கு அப்படின்னும் போது நாம் தமிழருக்கு அந்த அளவுக்கு வந்து இப்போதைக்கு வந்து கருத்து கணிப்பு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டு தான் இருக்கு. ஏன்னா வந்து அவங்களோட புது சின்னம், அந்த புது மைக்கு சின்னம், அந்த மைக்கு சின்னத்தை போய் எடுத்துகிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது அது கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு நிறைய பேர். அவங்க இன்னும் வந்து விவசாய சின்னத்தை தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே சொன்னாங்க, ஓ இவர் வந்தால் வந்து டப்புன்னு வந்து அப்படியே மாறிடும். அதெல்லாம் வந்து பேச்சுக்களுக்கு நல்லா இருக்கும், நடைமுறைக்கு நல்லா இருக்குமா அப்படின்னும் போது பார்க்கும்போது அது கஷ்டம்தான். அது அது வந்து சீமான் வந்து இந்த அரசியல் சதுரங்க வேட்டையில அவர் வந்து உண்மையாகவே வந்து அவர் புரிஞ்சுப்பார் எவ்வளோ இந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் வந்து என்ன அப்படின்னும் போது அவர் ரிசல்ட் வரும்போது அவருக்கு தெரியும். எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நாம் தமிழர் வந்து இன்னைக்கே வந்து டப்புன்னு போய் சேர்த்துருவாங்க. எல்லாருமே போய் சேர்க்கலாம்ப்பா, இந்த இந்த டிஜிட்டல் உலகத்துல போய் சேர்க்கலாம். பட் இருந்தாலும் எத்தனையோ பேர் எங்கள் அப்பா அம்மா மாதிரி கிராமத்துல இருக்கிற மக்கள்கிட்ட மாதிரி அவங்கள்ட்ட வந்து டிஜிட்டல் வேர்ல்டு இல்லாத ஒரு பட்சத்துல எப்படி போய் சேர்க்க முடியும்? அவங்க மனசுல எப்படி போய் நீங்க போய் இடம் போட முடியும்? அவங்களுடைய எண்ணத்துல போய் நீங்க போய் எப்படி போய் இடம் புரிய முடியும்? அவங்க வந்து ஓகே இப்படின்னு பார்ப்பாங்க, அது விவசாய சின்னம் இல்லை அப்படின்னும் போது வேற யாருக்கா ஓட்டு போயிட்டு போயிடுவாங்க. அதுதான் வந்து புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க சில நேரங்கள். ஏன் வந்து <laughs> திமுக வந்து திமுக இன்னைக்கு வந்து அந்த சிம்பல் இல்லாம ஜெயிச்சிட முடியுமா? உதயசூரியன் இல்லாம ஜெயிச்சிட முடியுமா? அதே மாரி அதிமுகன்றது அந்த ஒரு கட்சிக்கு வந்து இன்னைக்கு வந்து இரட்டை இலை சின்னம் ஏன் வந்து அவ்வளோ முக்கியம்? அதே மாரி ஆ பாஜகக்கு எப்படி தாமரை முக்கியமோ, அதே மாதிரி தான் வந்து எல்லாருக்குமே அவங்க சின்னம் முக்கியம். அதுதான் வந்து அவங்களோட அடையாளம். அதுதான் வந்து பிராண்டிங். ஓகே. அந்த பிராண்டிங்க வந்து இன்னைக்கு வந்து அ இவங்களுக்கு பானை சின்னம், விசிகாக்கு பானை சின்னத்த வாங்கிட்டாங்க. அந்த பானை சின்னத்த வாங்கிட்டு, எல்லாத்தையும் வாங்கிட்டு, இன்னைக்கு வந்து சும்மா வந்து சொல்றாங்க. அ நாம் தமிழரோட கட்சிய வந்து எப்ப வேணாலும் போயிட்டு, நாங்க போய் சேர்த்து சேர்த்துரலாம். நான் இல்லன்னு சொல்லல. ஒரு ஆறு மாசம் ஆகும். <laughs> இதான் வந்து ரொம்ப ம எதார்த்தம். எதார்த்தமான ஒரு கள நிலவரத்த நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா, என்னையே வந்து திட்டுறாங்க. பட் இருந்தாலும் பரவால்ல. அதனால நம்ம வந்து அதுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? ஓகே. எங்களோட செஃபாலஜிஸ்ட் சொல்றது என்னன்னா, அ இன்னும் வந்து மைக் சின்னம் வந்து போய் சேரல அப்படின்னு தான் சொல்றாங்க. அவ்வளோதான். அது வந்து திமுகக்கோ, இல்லாட்டினா அதிமுகக்கோ, இல்லாட்டா பாஜகக்கோ போறது தான் வந்து எதார்த்தமான கள நிலவரம். இன்னைக்கு வந்து அவர் வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் இல்ல. இன்னைக்கு வந்து டுவெல் பர்சன்ட் தேர்ட்டீன் பர்சன்டேஜ் வாங்கினவரு இன்னைக்கு வந்து கொஞ்சம் டவுன் ஆயிருக்கிறாரு அப்படின்னும்போது, அதுக்கு வந்து அவங்க வந்து வாங்கின ஒரு அதாவது வந்து அந்த சிம்பல ஒழுங்கா மெயின்டெயின் பண்றது தான் வந்து காரணம். ஓகேங்களா? சரி, ஓகே. இதுதான் வந்து கள நிலவரம். இது ரெண்டு நாள் கழிச்சு எப்படி மாறுது அப்படின்றத வந்து நம்ம பேசுவோம். ஏன்னா வந்து ஃபோர்த்தா இருந்த அதிமுக ஃபர்ஸ்ட்டு வந்துருச்சு. ஃபர்ஸ்ட்டா இருந்த வந்து நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தேர்டா வந்துருச்சு. செகண்டா இருந்த அ திமுக இன்னைக்கு வந்து லாஸ்ட்டா போயிடுச்சு. இப்படிதான். ஏன்னா திமுகவோட செயல்பாடுகள் சரியில்லை. ச- அ udhayanidhi stalin பயங்கரமா பேசியிருந்தாரு. இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு சினர்ஜி இல்ல. அவர்கிட்ட பேசுறதுல வந்து ஏ அப்பா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு மக்கள் வந்து வெறுப்பா தான் ஆவறாங்க. அத அவரு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இது உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம். <clears throat>